Hello friends, welcome to Ramesh Automobile. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹால் சென்சார் எப்படி செக் பண்ணுறதுன்னு ஒன்று ஒரு டெஸ்டிங். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பி சிக்ஸுக்குன்னு தனியாக டிவைஸ் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்னு தனியாக ஒரு டிவைஸ் வருது. அதாவது இவி வெஹிக்கிள்னு தனியாக டெஸ்ட் பண்ணுற ஆல் செக் பண்ணுற ஒரு டிவைஸ் தான் இது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது ஒரு சின்ன கப்ளர் ஒன்று நம்ம ஆல்டர் பண்ணி ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம போய் எல்லா வண்டியும் அந்த பிஎஸ் சிக்ஸுக்கு ஆல்எஃப்ஆர் சென்சார் செக் பண்ணலாம், சிகேபி சென்சார் செக் பண்ணலாம், அப்புறம் இந்த ஸ்டார்டர் காயில் எப்படின்னு செக் பண்ணலாம். அது எப்படி செக் பண்ண ஒரு சின்ன எளிமையான வழி. வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவி வெஹிக்கிளோடைய டிவைஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவி வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா அப்பு மோட் செக் பண்ணலாம், கண்ட்ரோலர் செக் பண்ணலாம், த்ராட்டில் பாடி செக் பண்ணலாம். இது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்எஃப்ஆர் சென்சார் செக் பண்ணலாம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பி சிக்ஸும் செக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தனியாக நம்ம இந்த கப்ளர் எல்லாம் வந்து நம்ம தனியாக ஆல்டர் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகேபி சென்சார் டெஸ்டிங் எப்படின்ட்டு அது தனியாக ஒரு எல்இடி போட்டு பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவைஸ் வந்து நம்ம இந்த ஆல்எஃப்ஆர் சென்சார் சாக்கெட்டில் வந்து நம்ம வேறு ரெடி பண்ணியிருக்க சாக்கெட் போட்டு ரெடி பண்ணி மாட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து இந்த டிவைஸ் ஆன் பண்ணி இதிலே ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ஆன் பண்ணோம்னா இது வந்து ஒரு ஃபைவ் வோல்ட் வந்து உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டோம்னா இப்போ பாருங்கள், இப்போ வந்து சிகேபி சென்சாருக்கு சிக்னல் வரக்கூடிய லைட் இது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆல்எஃப்ஆர் சென்சார். இப்போ வந்து பாருங்கள், நம்ம கையிலே சுற்ற போகிறோம், எடுத்துடுங்க. அதாவது இது மாதிரி மூணு லைட்டுமே பிளிங்க் ஆகியாச்சுன்னா ஆல்எஃப்ஆர் சென்சார் கட் ஆகுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி வந்து எதுக்கு கொடுத்துருனாங்க, சிகேபி சென்சார், அதாவது பிக்கப் வேல் சொல்கிறோம் இல்லையா, கிராங்க் கேஷ் பொசிஷன் சென்சார், அது ஒர்க் ஆகுதா இல்லையான்ற ஒரு சின்ன டெஸ்ட்டுக்கு இந்த எல்இடி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ரொம்ப எளிமையான வழி. இது ஒரு சின்ன டெஸ்டிங். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஸ்டார்டர் காயில் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்எஃப்ஆர் செக் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்டர் காயில், அதாவது இந்த பட்டன் ஆஃப் பண்ணிட்டோம்னா, ஏன்னா இது வந்து ஃபைவ் வோல்ட்டு உள்ள சப்ளை போகும், அதை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டர் காயில் சாக்கெட்டை வந்து நம்ம தனியாக எடுத்துகிட்டு இந்த பின்னில் இந்த மூணு பின் இருக்கு இல்லைங்களா, இதை மூணுத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா கனெக்ட் பண்ணலாம், எதுலனா குத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து டெஸ்டிங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்டார்டர் காயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு சாக்கெட்டுமே பின்னில் போட்டு கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதில் என்னன்னாக்கா இப்போ மூணுமே லைட் வந்து பார்த்தீங்கன்னா கிக் பண்ணும்போது பாருங்கள், மூணுமே இதுமாதிரி பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆயிரும். இது வந்து பிளிங்க் ஆகலைனாலும் பிரச்சனை, பிளிங்க் ஆகாமல் டைரெக்டாக எரிஞ்சிருந்தாலும் பிரச்சனை. இதுமாதிரி பிளிங்க் ஆச்சுன்னா இது வந்து ஸ்டார்டர் காயில் கட் ஆகுதுன்னு அர்த்தம். இது வந்து எதுக்காகனா இப்போ நான் நம்ம க ஸ்டார்டர் பிளேட்டு கைட்டி செக் பண்ண டைம் ஆகும். அதனால் இப்படியே செக் பண்ணுறது ஒரு எளிமையான வழி. அதனால தான் நம்ம இந்த E V prime E V device check பண்ணுறோம். இது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவி வெஹிக்கிள் செக் பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கும்மிடிப்பூண்டி ரமேஷ்.
Preview.